எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் மூன்று, வகுப்பு ஐந்து, அலகு ஆறு, காணாமல் போன பணப்பை. பயிற்சி எண் ஆறு புள்ளி ரெண்டு. சொற்கோபுரம் அமைப்போம்.
குட்டி செல்லங்களா, இங்க பாருங்க, இங்க சொற்கோபுரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கம் அதற்கான தொடர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. நான் ஒன்னொன்னா படிக்கிறேன், என்ன விடை வரணும் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. இறுதியா ஒரு விடை கண்டுபிடிக்கணும். தயாராயிட்டீங்களா? நான் படிக்கிறேன். பசுவை குறிக்கும் எழுத்து. ம், சரியா சொல்லிட்டீங்க. மரங்கள் நிறைந்த இடம். ம். தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு. அட, அழகா கண்டுபிடிச்சிட்டீங்களே. மேடு என்பதன் எதிர்ச்சொல். ம், சரியா சொல்லிட்டீங்க. இந்தியாவின் தேசிய மரம். அட, அழகா சொல்லிட்டீங்க. பசுவை குறிக்கும் எழுத்து. மரங்கள் நிறைந்த இடம். தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு. மேடு என்பதன் எதிர்ச்சொல். இந்தியாவின் தேசிய மரம். இப்போ இந்த சொற்களை வச்சுக்கிட்டு சொற்கோபுரத்தை வச்சு விளையாட்டு மைதானத்தின் பெயர் என்ன கண்டுபிடிங்க பாப்போம்.